Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பருவமழை தொடங்கிடுச்சு. அரசு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வச்சு வெளுத்துட்டு இருக்கு கனமழை. தமிழகத்தில் இருக்கிறதுல டெல்டா மாவட்டத்தில் தான் அதிக கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. புயலும் ஆரம்பிச்சிருக்கு. அதனால மக்கள் எல்லாமே ரொம்ப சேஃபா இருக்கணும். எந்தெந்த மாவட்டத்தில் மழை, என்னைக்கு வரைக்கும் மழை கனமழை வரும், எந்தெந்த மாவட்டத்தில் லேசான மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வானிலை ஆய்வாளர் பாலச்சந்தர் சார் அவர்கள் வந்து சொல்லுவார். அதை கேட்டுட்டு வந்துருங்க.
நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து நாளை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழக வடலோர கடலோர பகுதி பகுதிகளில் மழை தொடரக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இருபத்தி ஏழாம் தேதி புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இருபத்தெட்டாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் முப்பதாம் தேதி வரை மீனவர்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தரைக்காற்றை பொறுத்தவரையில் நாளையும் நாளை மறுநாளும் தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளில் தரைக்காற்றானது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு முன்னூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் இயல்பை ஒட்டி மழை பெய்யுது. ஓகேங்களா? இப்போ வந்து நாம கா நேற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருந்தது, அது நகர்ந்து இப்போ காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. அந்த இது பார்க்க மேகக்கூட்டங்கள் பார்க்குறோம். அதனுடைய மேற்கு பகுதியில் அதனுடைய மேற்கு பகுதியில் பார்க்கும் பொழுது நல்ல மேகக்கூட்டங்கள் உருவாகி இருக்கிறது. கிழக்கு பகுதியிலிருந்து காற்று அதுக்கு மேகக்கூட்டம் ஃபீடர் போயிட்டு இருக்கு. ஃபீடர் பாயிண்ட்ஸில் நமக்கு இது போயிட்டு இருக்கு சிஸ்டத்துக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஃபர்தராக நம்ம வந்து புயலாக எதிர்பார்க்கிறோம். அது வந்து கரைக்கு இணையாக இன்னும் அதனுடைய லேண்ட்ஃபால் இதெல்லாம் இன்னும் கணிக்கப்படவில்லை. கரை தற்பொழுது நிலவரப்படி கடலோர பகுதிகளுக்கு இணையாக சுமார் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும். இருபத்தொன்பது வரை.
இப்போ அவர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. தயவுசெய்து வீட்டில் ரொம்ப கொஞ்சம் பத்திரமா இருங்க. கனமழை அப்படின்னும் போது இந்த கரண்ட் கம்பத்துக்கு கீழே நிற்கிறது, மரத்துக்கு கீழே நிற்கிறது, தேவையில்லாமல் அனாவசியமாக வெளியே வர்றது, இது எல்லாமே கொஞ்சம் வந்து தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா மின்னல் தாக்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் மரத்துக்கு கீழே நின்னோம் அப்படின்னா மரம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கரண்ட் கம்பத்துக்கு கீழே நின்னாலும் நம்மளுக்கு பாதிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மழை முடிகிற வரைக்கும் ரொம்ப சேஃபாக இருக்கணும். எங்கே வெளியே போனாலும் குடை எடுத்துகிட்டு போங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழை, எந்தெந்த மாவட்டத்தில் லேசான மழை, என்னைக்கு வரைக்கும் மழை வரும்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வாளர் பாலச்சந்தர் சார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால மக்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும். அரசு ரொம்ப முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டே தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சின்னு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த புயல் பொங்கல் புயல் அப்படின்னு வந்து அந்த புயலுக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. அதனால மக்கள் வந்து வீட்டுக்கு வெளியில் வரும்போதும் பத்திரமா வரணும், வீட்டுக்கு போகும்போதும் ரொம்ப பத்திரமா போங்க. மீண்டும் அடுத்தது எப்பப்போ மழை வரும்னு சொல்லிட்டு நம்ம வானிலை ஆய்வாளர் சொன்ன உடனே நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.